Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஹீரோவை ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் கொஞ்ச நாளாக இல்லாமல் கொஞ்சம் இன்ஸ்டாலேயும் ஆக்டிவாக இருக்கார் நம்ம ஹீரோ. எஸ், நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ரோஜா சீரியல் ஹீரோ சிபு சூரியன். அதே மாதிரி அந்த சீரியலுக்கு அப்புறமா மறுபடியும் பாரதி கண்ணம்மா அப்படின்ற சீரியலில் நடித்தார். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் கொடுக்கல அப்படின்னாலும் எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு கேரக்டராக தான் பண்ணியிருந்தார். அந்த சீரியலுக்கு அப்புறம் மறுபடியும் தமிழ் ப்ராஜெக்ட்க்கு எப்போ வருவார் அப்படின்னு ரசிகர்களை ரொம்பவே ஏங்க வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்போ சார் வருவீங்க நீங்கள் தமிழ் ப்ராஜெக்ட்க்கு அப்படின்னு. ஆனால் அவரோட எந்த ஒரு தமிழ் ப்ராஜெக்ட்டும் இப்போதைக்கு இல்லை. அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்த ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, இது வந்து அவரோட தமிழ் ப்ராஜெக்டாக ரீசெண்டாக அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லி. இது அவரோட வந்து தெலுங்கு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெலுங்கு ப்ராஜெக்ட் தான். விக்ரம் அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து தான் எடுத்த மாதிரி எனக்கு தோணுது. எனக்குமே கன்ஃபார்மாக தெரியலை. ஆனால் அந்த பேக்ரவுண்ட்லாம் பார்க்குறதுக்கு அந்த தெலுங்கு ஷூட்டிங் செட்டு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம ஹீரோவை தமிழ் ப்ராஜெக்டில் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக சீக்கிரமாகவே ஒரு கம்பேக் கொடுக்கணும். டிஆர்பியில் ரொம்ப வருஷமாக நம்பர் 1 பிளேஸில் இருந்தாங்க. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் லான்ச் ஆகி நல்ல டிஆர்பி வாங்குறாங்கன்னு ப்ரைம் டைம் வந்து நல்லா சூப்பரான ஒரு டிஆர்பி ரேட்டிங் வச்சு எல்லா சீரியல்ஸ்க்கும் டஃப் கொடுத்த ஒரு சீரியல். மறுபடியும் ரோஜா 2வே வந்துச்சு அப்படின்னாலும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.